வணக்கம். முனைவர் கி. ராம் கணேஷ். இன்னைக்கு நாம எட்டு தொகை நூல்களுள் ஒன்றான புறநானூறு என்ற புற நூலிலிருந்து நாற்பத்தி ஐந்தாவது பாடலை விளக்கத்தோட இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இந்த புறநானூற்றில் நிறைய பாடல்கள் இருந்தாலுமே கூட இந்த பாடல் ஒரு தனிச்சிறப்பு மிக்கது அப்படின்னு சொல்லி சொல்லலாம். என்ன காரணம் அப்படின்னு சொல்லி பார்த்தா, சோழ நலங்கிள்ளி, சோழ நெடுங்கிள்ளி இவங்க ரெண்டு பேருமே சோழ குலத்தை சார்ந்தவர்கள், சோழ சாம்ராஜ்யத்தை சார்ந்தவர்கள். இவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ளேயுமே பிரச்சனை வந்துருச்சு. இவங்க வேறு வேறு நாட்டை சார்ந்தவங்க கிடையாது, அல்ல வேறு மன்னர்கள் கிடையாது. அப்போ அந்த நேரத்தில் அந்த சோழ நலங்கிள்ளிக்கும் சோழ நெடுங்கிள்ளிக்கும் இடையே இருக்கக்கூடிய அந்த பகையை போக்கணும், இவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ள சண்டை ஏற்படக்கூடாது அப்படின்னு புலவர் கோவூர் கிழார் நினைக்கிறார். அப்போ அதற்காக அவர் பாடின பாடல் தான் இன்றைக்கி நாம் பார்க்கக்கூடிய பாடல். நாம் பார்க்கக்கூடிய பாடல் பார்த்திங்கன்னா வஞ்சித்திணை சார்ந்த பாடல். வஞ்சித்திணை அப்படின்னு என்ன அர்த்தம்? பகையரசர் இடத்தை கொள்ள கருதி வஞ்சிப்பூ சூடி செல்லுதல். இந்த இடத்துல பகை வேற யாரும் இல்லை, சோழனுக்கு சோழனே பகையாக இருக்கிறான். நலங்கிள்ளிக்கு நெடுங்கிள்ளிக்கு நலங்கிள்ளியே பகையாக இருக்கிறான். ஆக அந்த வகையில் பார்க்குறப்போ பகையரசர் இடத்தை கொள்ள கருதி வஞ்சிப்பூ சூடி செல்லுதல் வஞ்சித்திணைன்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் இந்த பாடல் வஞ்சித்திணை சார்ந்த பாடலாக அமைஞ்சிருக்கு. இந்த பாடலினுடைய துறை என்னன்னு பார்த்தா துணை வஞ்சின்னு சொல்கிறாங்க. துணை வஞ்சின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, பிறரை வெல்லவோ கொல்லவோ, அடுத்தவங்களை ஜெயிக்கணும் அல்லது கொல்லணும் அப்படின்னு துணிந்து நிற்கக்கூடிய வீரனை சில கூறி அமைதிப்படுத்துதல். நீ கொல்ல வேண்டாம், அவங்களை நீ ஜெயிக்க வேண்டான்னு அமைதிப்படுத்தக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கிறதுனால இந்த பாடல் துணை வஞ்சி அப்படிங்கிற ஒரு துறையை சார்ந்ததாக அமைந்திருக்கிறது. இப்போ இப்போ பாட்டை நம்ம தெரிஞ்சுக்கலாம். சோழன் ந நலங்கிள்ளி அவன் என்ன பண்ணுறான்னா நெடுங்கிள்ளியை சுற்றி வளைச்சிட்டான். அவன் இருக்கக்கூடிய கோட்டையை சுற்றி வளைச்சிட்டான். அப்போ அந்த நேரத்தில் கோவூர் கிழார் அங்கே போகிறாரு. அப்போ அவங்க ரெண்டு பேர்த்தையும் சமாதானப்படுத்தக்கூடிய வகையிலையும் கண்டிக்கக்கூடிய வகையிலையும் ஒரு பாடலை பாடுறார். பாடலை பாருங்க. இரும்பனை வெண்தோடு மலைந்தோன் அல்லன், கருஞ்சினை வேம்பின் தெரியலோன் அல்லன், நின்ன கண்ணியும் ஆர்மிடைந்தன்றே, நின்னோடு பொறுவோன் கண்ணியும் ஆர்மிடைந்தன்றே, ஒருவீர் தோற்பினும் தோற்பது நும் குடியே, இருவீர் வேரல் இயற்கையும் அன்றே, அதனால் குடிப்பொருள் அன்று நும் செய்தி குடித்தோர் நும்மோரன்ன வேந்தர்க்கு மெய்மொழி உவகை செய்யும் இவ்விகழே. இப்போது இதில் அந்த சேரர் சோழர் பாண்டியர்னு சொல்லுவோம் இல்லையா, இந்த மூணு பேர்த்துக்குமே தனித்தனியாக அடையாள பூக்கள் இருக்குது, அடையாள மாலை இருக்குது. சேரர்களுக்கு அடையாள பூ மாலை பனம்பூ, சோழர்களுக்கு ஆத்திப்பூ, பாண்டியர்களுக்கு வேப்பம்பூ. இது மரபு ரீதியாக ரொம்ப காலமாக இருக்குது. சேரர்களுக்கு பனம்பூவும், சோழர்களுக்கு ஆத்திப்பூவும், பாண்டியர்களுக்கு வேப்பம்பூவும். அப்போ இதை வச்சு எப்படி இந்த பாடலை சொல்கிறாருன்னு பாருங்களேன். இப்போது ரெண்டு பேர்த்தையும் பார்க்குறாரு கோவூர் கிழார், நலங்கிள்ளி நெடுங்கிள்ளி ரெண்டு பேர்த்தையும் பார்க்குறாரு. அந்த பகை கொண்ட இருவருக்கும் அறிவுரை சொல்கிறார் பாருங்களேன். நின்னை எதிர்த்து நிற்பவன் இரும்பனை, அதாவது உன்னோட எதிர்த்து நிற்கக்கூடியவன் இரும்பனை வெண்தோடு. இரும்பனை அப்படின்னு சொன்னால் என்ன அர்த்தம்னா, நல்ல பெரிய நல்ல நல்ல பெரிய அப்படிங்கிற பொருளில், அது என்னதுன்னா கருமை நிறம் கொண்ட அப்படிங்கிற ஒரு பொருளை சொல்கிறாங்க. அந்த கரிய பனை மரத்தினுடைய வெண்ணிற பூமாலை அணிந்த சேரன் கிடையாது இல்லையா? இரும்பனை வெண்தோடு மலைந்தோன் அல்லோன், அணிந்திருக்கக்கூடிய அந்த சேர அரசன் கிடையாது. நீங்கள் ரெண்டு பேரும் இப்போ ரெண்டு பேரும் பகையாக சண்டை கட்டிக்கிறீங்கல்ல, ஒருத்தர் ஒருத்தர் எதிர்த்து நிற்கிறீங்கல்ல, உங்களை எதிர்த்து நிற்கக்கூடியவன் யார் கிடையாது? சேரன் கிடையாது. கரிய பனையினுடைய வெண்ணிற பூமாலை அணிந்திருந்த சேரன் கிடையாது. அடுத்து சொல்றாரு பாருங்களேன், கரும் சினை வேம்பின் தெரியலோன் அல்லன். அடுத்து சொல்றாரு பாருங்களேன், வலிமையான க கிளைகளை உடைய வேப்பம்பூவோட மாலை அணிந்த பாண்டியனும் அல்லன் இல்லையா? இப்போ நீங்கள் எதிர்த்து நிற்கிறது யாரை எதிர்த்து நிற்கலாம்? நீங்கள் சோழர்கள். சோழர்கள் நீங்கள் ஒன்றா பனம்பூ மாலை சூடி இருக்கக்கூடிய சேரனை எதிர்த்து நிற்கலாம், இல்லைன்னா வேப்பம்பூ மாலை சூடி இருக்கக்கூடிய பாண்டியனை எதிர்த்து நிற்கலாம். ஆனால் நீங்கள் ரெண்டு பேருமே யாரு? நின்ன கண்ணியும் ஆர்மடைந்தன்றே, நின்னோடு பொறுவோன் கண்ணியும் ஆர்மடைந்தன்றே. ஆர் அப்படின்னா ஆத்திப்பூன்னு அர்த்தம். நீ அணிந்திருக்கக்கூடிய அந்த கண்ணி, கண்ணினா இரண்டு ரெண்டாக கட்டப்பட்ட பூக்கள். அந்த பூக்கள் கட்டும்போது ரெண்டு ரெண்டாக வச்சு கட்டுவோம்ல, அதுதான் கண்ணி அப்படிங்கிற பேரில் சொல்லுவாங்க. அப்போ உன்னோட நீ போட்டிருக்கக்கூடிய மாலையும் ஆர் என்று சொல்லக்கூடிய ஆத்திப்பூ மாலை, உன்னோட போரிட வந்திருக்கக்கூடிய இவன் சூடி இருக்கக்கூடிய பூவும் ஆத்திப்பூ மாலை. அப்போ இது உங்களுக்கே நியாயமாக இருக்கா? நீங்கள் வேப்பம்பூ சூடி இருக்கக்கூடிய பாண்டியனோட சண்டை கட்டியிருந்தாலும் பரவாயில்ல, அல்லது சேரனோடு அந்த பனம்பூவை அணிந்திருக்கக்கூடிய சேரனோடு சண்டை கட்டியிருந்தாலும் பரவாயில்ல. ஆனால் நீங்கள் ரெண்டு பேருமே எதிர்க்க எதிர்க்க நிற்கிறீங்க, ரெண்டு பேரும் சூடி இருக்கக்கூடிய பூவுமே ஆத்தி பூவாச்சே, ரெண்டு பேருமே சோழ அரசர்களாச்சே, அப்போது நீங்கள் பண்ணுறது சரியாக இருக்கா, உங்களுக்கே நியாயமாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு, ஒரு வீர் தோற்பினும் தோற்பது நும் குடியே, உங்களில் ஒரு ஒருத்தன் தோற்றாலும் சரி தோக்கிறது உன்னுடைய குடி தான், உன்னுடைய குலம் தான். அப்போ அது அசிங்கம் தானே இல்லையா? இப்போ உங்கள் ரெண்டு பேர்த்துக்குள்ள நீங்கள் அடிச்சுக்கிறீங்க, அது ஒரு வகையிலும் நியாயமே கிடையாது. உங்களுள் எவர் தோற்றாலும் தோற்பது உங்கள் குடியே. அது மட்டும் இல்லாமல் இருவீர் வேரல் இயற்கும் என்று, வேரல்னா ஜெயிக்கிறது. நீங்கள் ரெண்டு பேரும் ஜெயிக்கிறதும் இயற்கை கிடையாது. நிச்சயமாக ஒருத்தன் தோத்தரணும், ஒருத்தன் ஜெயிச்சிடணும். அப்போது தோத் அதாவது இந்த தோற்று போனாலும் உங்களுக்கு தான் அசிங்கம். அப்போது ரெண்டு பேரும் யார் எவன் தோத்தாலும் தோற்று போகிறது உங்களுடைய குடி தான். ரெண்டு பேருமே போரில் ஜெயிக்கிறதுன்னு இயற்கை கிடையாது. அது வந்து குடிப்பொருள் அன்று, அது உங்கள் குலத்துக்கு வந்து சிறப்பு கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து சொல்றாரு பாருங்களேன். நும் செய்தி கொடித்த நும் ஓர் அன்ன வேந்தற்கு மேய்மலி உவகை செய்யும் இவ்விகலே. அடுத்து சொல்கிறாங்க பாருங்களேன், கொடியாடும் தேரையுடைய உங்களுக்கு ஒப்பான வேந்தர்களுக்கு சிரிப்பை தரும். நீங்கள் இந்த மாதிரி அடிச்சுக்கிட்டீங்கன்னா தேரில் கொடி சூடி கொண்டு வரக்கூடிய அந்த மற்ற அரசர்கள் இருப்பாங்கல்ல, அவங்கெல்லாம் பார்த்து சிரிப்பாங்க. என்ன சொல்லி சிரிப்பாங்கன்னா, என்னடா இவனுக்கு ரெண்டு பேர்த்துக்குள்ளேயே அடிச்சுக்கிறாங்களே, கொஞ்சம் கூட நல்லா இல்லையே அப்போது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே ஏளனமாக பார்த்து சிரிப்பார்கள். அப்போ அதுக்கு நாமளே நாம் இடம் கொடுக்கலாமா? அப்போ உங்கள் ரெண்டு பேருமே நீங்கள் ரெண்டு பேருமே பகைமை கொண்டு ஒருவரோடு ஒருவர் போரிடுவது அப்படிங்கிறது சரியானதாக இல்லை.
அப்போ இந்த இந்த போரை வந்து தவிர்க்கிறது நல்லது. அப்போது இதில் வந்து சமாதான போக்கும் காணப்படுது. அதே நேரத்தில் சண்டை வேண்டாம் அப்படிங்கிற அந்த அறிவுரையும் சொல்லக்கூடிய வகையில் புலவர் கோவூர் கிழார் வந்து இந்த பாடலை வந்து உருவாக்கியிருக்கிறார். பாடலை பாருங்க. இரும்பனை வெண்தோடு மலைந்தோன் அல்லன். இது வந்து சேரனை குறிக்கக்கூடியது. அதாவது அந்த கரிய பனை மரத்தினுடைய வெண்ணிற பூமாலை அணிந்த சேரன் கிடையாது. கரும் சினை வேம்பின் தெரியலோன் அல்லன். வலிமையான கிளைகளுடைய வேப்பம்பூவின் மாலை அணிந்த பாண்டியனும் அல்லன். நின்ன கண்ணியும் ஆர்மிடைந்தன்றே. நீ அணிஞ்சிருக்கக்கூடிய மாலையும் ஆத்திப்பூ மாலை. நின்னோடு பொருவோன் கண்ணியும் ஆர்மிடைந்தன்றே. ஆறுனா ஆத்தி, உன்னோட போரிட வரக்கூடிய இவன் அணிந்திருக்கக்கூடியதுமே அந்த ஆத்திப்பூ தான். அப்போ வேற வேற கிடையாது. அப்போது ஒருவீர் தோற்பனும் தோற்பதும் கூடிய உங்கள் ரெண்டு பேர்த்தில் ஒருத்தர் தோத்து போனாலும் அந்த அசிங்கம் அசிங்கம் தான், உங்கள் குலத்துக்கே அது அசிங்கமாகும். இருவீர் வேறல் இயற்கையும் அன்று. ரெண்டு பேரும் ஜெயிக்கிறது இயற்கை கிடையாது. போர் அப்படின்னு ஒன்று ஏற்பட்டுச்சுன்னா நிச்சயமாக ஒருத்தர் ஜெயிப்பாங்க, ஒருத்தர் தோற்று போவாங்க. அப்போது அதுவும் அதுவும் இயற்கை கிடையாது. அதனால் குடிப்பொருள் அன்று. அது வந்து உங்கள் குடிமை, அந்த உங்கள் குடிக்கு உங்கள் குலத்துக்கு அது பெருமை தரக்கூடிய செயல் ஆகாது. அவங்களுடைய செய்தி நல்லா, அவங்களுடைய இது செ இயல்பு நல்லா இருக்கா, உங்களுடைய செயல் நல்லா இருக்கா, அந்த செய்திங்கிறத செயல் நல்லா இருக்கா. நும்மோரன்ன வேந்தருக்கு கொடித்தேர் நும்மோரன்ன வேந்தருக்கு இல்லையா, கொடியாடக்கூடிய தேரையுடைய உங்களை மாதிரியே இருக்கக்கூடிய ஒப்பான அரசர்கள். இந்த இடத்துல ஒப்பான அரசர்கள்னா யாரு? சேரனும் பாண்டியனும் இல்லையா. அவங்க இதை பார்த்தாங்கன்னா என்ன பண்ணுவாங்க? சிரிப்பாங்க இல்லையா. பார்த்து ஒரு இழிவாக கேவலமாக உங்களை பார்த்து சிரிப்பாங்க. அப்போ இந்த மாதிரி நீங்கள் நடந்துக்கிறது தவறு அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில் பாட்டு அமைஞ்சிருக்கு. அதான் சொல்கிறாங்க, நின்னை எதிர்த்து நிற்பவன் பனம்பூ சூடிய சேரன் அல்லன், வேப்பமாலை அணிந்த பாண்டியனும் அல்லன், உன்னுடைய கண்ணியும் நின்னோடு போரிடுவன் கண்ணியும் ஆத்திப்பூவால் ஆயினவே. ஆகவே ஒருவர் தோற்றாலும் தோற்பவரும் சோழர் குடியே அல்லவோ, இருவரும் வெற்றி பெறுவதும் இயல்பன்றே. அதனால் நும் செயல் குடிப்பெருமைக்கு தக்கதன்று. நும் போன்ற வேந்தருக்கு உடம்பு பூரிக்கும் அளவுக்கு நகை ஏற்படும், சிரிப்பு ஏற்படும், நீவிர் ஏற்றும் போராகும். அப்போது இந்த மாதிரி ரெண்டு பேர்த்துக்கும் புலவர் வந்து அறிவுரை கூறக்கூடிய வகையில் இந்த பாடல் வந்து அமைந்திருக்கிறது. இந்த பாடல் பார்த்தீங்கன்னா மொத்தம் ஒரு ஒன்பது வரிகளில் தான் அமைஞ்சிருக்கு. ரொம்பவுமே சிறப்பான பாடல். அதாவது அதே சமயம் அந்த காலகட்டத்தில் புலவர்கள் வந்து அரசர்களுக்குள்ள பகைமை ஏற்பட்டால் தீர்த்து வைப்பாங்க. அதே மாதிரி ஒரு குடும்பத்துக்குள்ள பிரச்சனை ஏற்பட்டால் தீர்ப்பு தீர்த்து வைப்பாங்க. அப்போது அரசர்கள் ஏதாவது தவறு செய்யும் போது அவர்களை திருத்தக்கூடிய ஒரு பணியில் இந்த புலவர்கள் இருந்திருக்கிறார்கள் அப்படிங்கிறது நமக்கு தெரிய வருது. நன்றி.